இது தளவாட கடை இல்லை, தளவாட கடல்.
எங்கட ஸ்டோரில் 10 தொடக்கம் 80% வரைக்கும் offer கொடுக்குறோம். லைஃப் வாரண்டி மாதிரி கொடுக்குறோம்.
ஆ
இது வந்து பவுடர் கோட்.
இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்டா ஒரு megasale. ஓகே, 3 கதவாம் பார்த்தீங்கன்னா 49,900 ரூபாய்.
இந்த வருஷம் ஃபுல்லாகவே எங்கள்கிட்ட offer ப்ரைஸில் பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். இருக்கு 3 இசிஜிஆர் இருக்கு, மூன்றும் இந்த ஸ்டாக் இருக்க மாதிரி இருந்தால் அந்த ப்ரைஸ்.
ஆ
எங்கள்கிட்ட அலுமாரிகள் 16,000 இருந்தே பெற்றுக்கொள்ளலாம். ஏன் இதுக்கு இந்த விலைன்னு சொன்னால் இது வந்து சரியா 1 இன்ச்சு கிணறு இருக்கு. டவல் ரேக்குகள் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலே 9,500 10,500 விற்கிற சாமான்கள்.
இது என்ன?
ஓ
ஓ, 9,500. Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்டா ஒரு megasale போட்டிருக்கோம். ஒரு ஸ்டோர் ரூம் தான் வந்திருக்கோம். இந்த ஸ்டோர் ரூம்ன்ற பெயர் மங்களா ஸ்டோர் ரூம். இந்த ஸ்டோர் ரூம் எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் ஓட்டுமடை சந்தி இருக்கலாம். ஓட்டுமடை சந்திலேருந்து அப்படியே காக்கதீவு போகிற ரோட்டில் பச்சைக்கலை பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு தான் இந்த ஸ்டோர் ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பொருட்கள், அதாவது தளவாடங்கள் ஆஃபர்ஸில் போட்டிருக்காங்க. அதை என்ன மாதிரி ஆஃபர்ஸில் போட்டிருக்காங்க தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ என்ன மாதிரிண்ணா உங்களோட ஸ்டோரில் என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்கீங்க? என்ன?
எங்கள்கிட்ட வந்து எங்களோட ஸ்டோரில் இருக்கிற எல்லா சாமானும் offer போட்டிருக்கோம்.
ம்
offer சொல்லி வந்து 10 ரூபாய்க்கு 80 வரையும் offer போட்டிருக்கோம்.
80% பேருங்க offer.
80% வரையும் போட்டிருக்கோம்.
ஆ
80 விதமான பொருள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 80 வீதம் எல்லா சாமானும் 80 வீதம் இல்லை.
ஆ
இங்கே இருக்கிற ஒரு 30 விதமான சாமான் வந்து எங்கிட்ட 80 விதமாக கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
ஒரு தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
அதுவும் எல்லா சாமானும் கையிருப்பு இருக்கிற வரைக்கும் தான், இருக்கிற வரைக்கும் தான்.
கையிருப்பு இருக்கு. Okay okay.
அதுலேயும் வந்து ஆக 80% போகிற சாமான் வந்து எங்கள்கிட்ட வந்து பழைய ஸ்டொக்கில் இருந்த சாமான்கள்.
ம்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேபி கபட்டெல்லாம் வந்து உண்மையிலேயே 19,000 ரூபா, கடைசி 18 16,000 ரூபா விற்கிற சாமான் வந்து 13,000 12,000க்குலாம் இருக்குது.
ஆ ஆ 13,000 கொடுக்கீங்க. பரவாயில்ல. என்னண்ணா விலைக்கு? ஓகே தான் இருக்குது. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அப்படி. வேறு என்ன பொருட்கள்ண்ணா?
அதே மாதிரி பிளாஸ்டிக் அதெல்லாம் நார்மலாக ஒரு offer தான்.
ம் ம் ஆ இதுமா ஓகே.
இதெல்லாம் அவ்வளாண்டு பெரிய ஆஃபரில் இதெல்லாம் 2200 2300, இசிஜிஆர்லாம் 2500 2600 2500 போட்டுதெல்லாம்.
ஆ ஆ ம்
பட் அதே மாதிரி உங்களோட ட்ராவல் ரேக்குகள் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலே 9,500 10,500 விற்கிற சாமான்கள்.
இது என்ன?
ஓ 6,000 போட்டுதெல்லாம்.
ஓ, 9,500 போடுங்க.
இது 6,000 போட்டுதெல்லாம்.
6,000 ரூபாயா?
இந்த இது இந்த குதிரை வண்டியில் பார்த்தீங்கன்னா 3,500 4,500 விற்கிறோம்.
ம்
உண்மையிலே உங்களுக்கு 2,000 ரூபா போட்டுதெல்லாம்.
எவ்வளோண்ணா?
2,000 ரூபா போட்டுதெல்லாம்.
ஆ 2,000 ரூபா. Okay okay.
அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் உங்களோட வீடுகளில் வந்து அந்த டைனிங் டேபிள் கதிரையில் எதுவும் 1 2 டேமேஜாக இருந்தால் அதில் நீங்கள் எங்கள்கிட்ட இங்கே வந்து நல்ல விலை குறைஞ்ச இதில் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
தனியாகவே எடுத்து ஒன்று ஒன்றாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஒன்று எடுக்கலாம். ம்
நாங்கள் எங்களோட ஸ்டோர் ரூமில் வந்து செட்டாக தான் கொடுப்போம்.
ம்
இப்போ இங்கே எங்களோட ஸ்டோரில் வந்து நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் குறைஞ்ச விலையில எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ சரி.
4,000 4,500 6,000 7,000 அப்படி ஒரு ஒரு ப்ரைஸ்லேருந்து இருக்குது.
நாளா ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. என்னண்ணா மற்ற இங்கே தொட்டில் அதுகளும் இருக்குது. என்ன
இதெல்லாம் தொட்டில் வந்து எங்கள்கிட்ட டிஸ்பிளேக்கு வச்சு தொட்டில் இதெல்லாம் வந்து 7,000 10,000க்குலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
எவ்வளோ? 10,000 ரூபா வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அங்காலையும் கதிரையில் அதெல்லாம் இருக்குது. என்ன?
இங்கால வந்து அதே மாதிரி ஈசி சேர், முதல்ல ஈசி சேர்லாம் கொடுக்குறோம் 12,000 கொடுக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் 26, 25, 23 விற்கிற ஈசி சேர் வந்து 12,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ ஓ ம்
ஆனால் இது வந்து கயிறு இதில் ரெண்டு இருக்குது, மூன்று ஈசி சேர் இருக்குது, மூன்றும் இந்த ஸ்டோக் இருக்க மாதிரி இருந்தால் அந்த ப்ரைஸ்.
ஆ
மற்ற புதுசு இன்னும் வேறு இருக்குது, அதில் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் விலை கூட வரும்.
விலை கூட வரும். இப்போ உள்ளேயும் போய் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போம் என்ன.
ஓ
ஓகே வாங்க.
ம்
ஓகே ஓகேண்ணா. இப்போ இதுக்கே என்னென்ன பொருட்கள் இருக்குண்ணா? உள்ள
இதுக்கு வந்து நீங்கள் ஸ்டீல் கபட்டுகள், எம்டிஏ கபட்டுகள், டைனிங் டேபிள், சோஃபாக்கள், மற்ற வந்து இந்த கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து 3800 ரூபாயிலிருந்து எடுக்கலாம்.
டைனிங் டேபிள். ம் ஆ 3800லேருந்தே இருக்குது என்ன?
ஓ ஓ அது 1 இயர் வாரண்டியும் வரும்.
டபுள் இது குக்கர், டபுள் அடுப்பு. ஆ 1 இயர் வாரண்டி.
1 இயர் வாரண்டி வரும். இது வந்து சும்மா நீங்கள் பாத்ரூம் அதில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி டோர் மாதிரி வரும்.
ஆ டோர் மாதிரி. ஓகே ஓகே.
இதை நீங்கள் பாத்ரூம் உங்களுக்கு என்ன மாதிரி யூஸ் பண்ணணும்னு தோணும் அதுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து 8,500 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ 8500 ரூபா. ஓகே ஓகே. இதுவும் 10,000 ரூபா கொடுக்குறாங்க இந்த.
இந்த ஸ்டீல் ரேக் வந்து 10,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இந்த ரோயர் வந்து இது வந்து எங்கிட்ட இருந்தது டிஸ்பிளேக்கு வச்ச சாமான், புதுசு இல்லை.
ஓகே. ம்
இது வந்து உங்களுக்கு 13,500 ரூபா கொடுத்துடலாம். இந்த விலை வந்து உண்மையிலே 29,500 ரூபா, 13,500 ரூபா கொடுத்துடலாம்.
13,500. ம் ஓகே ஓகே ஓகே. மற்ற இந்த இதுவும் 20,000
இது வந்து நீங்கள் புக் செல்ஃபாக பயன்படுத்திக்கலாம், ஸ்டீலில் அடித்து வச்சுக்கலாம். இது நாங்கள் இங்கே செய்கிறபடியாக இதுவும் வந்து எங்களோட டிஸ்பிளேக்கு வச்ச சாமான் தான், புது சாமான் சொல்கிறதுக்கு இல்லை.
ஸ்டீலில் அடி. ஓகே ஓகே
இதெல்லாம் வந்து உங்களுக்கு 17, 18க்கெல்லாம் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. 20,000. இது 20,000 போட்டுக்கிட்டாங்க என்ன?
இது 20,000 கொடுத்துடலாம் லைப்ரரி கபர்ட்.
ஓகே தான் இருக்கு என்ன? அவ்வளோ வந்து டேமேஜ்ன்ட்டு இல்லை என்ன?
ஓ ஓ
ஓ ஓகே தான் இருக்குது. மற்ற இது பார்த்தீங்கன்னா இந்த கபர்ட் என்ன மூன்று இது டோரா?
ஓ 3 டோர் உள்ள வந்து 49,900 கொடுக்குறோம்.
ஆ
இது வந்து இதற்கு இதெல்லாம் புது கபர்ட். இதெல்லாம் ஓ இதில் வந்து லொக்குக்கு 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
புரண்டி இருக்கா?
இந்த இது இன்ஜஸுக்கு வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
2 வருஷம்.
போட்டுக்கும் வந்து வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ ஓட்டுக்கும் புரண்டி இருக்கு. ஓகே. மூன்று கதவாம் பார்த்தீங்கன்னா 49,900 ரூபாயா. இப்போ அங்காலையும் பார்ப்போம். இங்கே மற்ற இஞ்சாலையும் ஒரு இது இருக்குன்னு. சரி. இது அந்த புக் இது அடுக்கிற என்ன 29,000 29 23,000த்துக்கு கொடுக்கணும்.
இது வந்து புக் செல் மாதிரி சும்மா ஏதோ இது காட்டுட்டு இது 23,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
மற்ற மேலே இருக்கிறதும் 9,000த்துக்கு கொடுக்கும்.
9,000 ரூபாய்க்கு வரும்.
அது அந்த விலைக்கு இப்போ அது புதுசு வாங்க போனால் நம்ம விலை வரும் என்ன?
நியாயமான விலையில் வரும். அதே மாதிரி இந்த கட்டில் வந்து உங்களுக்கு 12,900 ரூபாய்க்கு தரலாம், சிங்கிள் கட்டில்.
12,900. Okay okay. Single கட்டில. இது என்ன மரம் என்ன?
இது வந்து கொழும்பு முதிரைன்னு சொல்கிறது, இது ஒரிஜினல் முதிரையில் கொழும்பு முதிரைன்னு சொல்கிறது.
கொழும்பு மதுரை. ஆ கொழும்பு மதுரை. ஓகே. மற்ற அதுகளெல்லாம் 14,000 என்ன?
ஓ
இதுவும் அந்த சாமான்கள் எடுக்கக்கூடிய மாதிரி என்ன? அதில் 14,000. வேறு இதே எவ்வளோ? இது ஆ ஆ
இது வந்து தேக்கு. இது வந்து தேக்கு. இது வந்து 79,000 ரூபாய். இதே இதுக்கு இந்த விலைன்னு சொன்னால் இது வந்து சரியாக ஒரு இன்ச்சு கிணறு இருக்குது. இது நாங்களும் இங்கே செய்யலை, இது வந்து வெளியிலேருந்து செய்து வாரது, வன்னிலேருந்து வார.
ஒரு இன்ச்சு வெளியிலேருந்து.
இது வந்து வன்னி தேக்கு.
ம்
டார்க் டை பண்ணி அடிச்சு வச்சுக்கிறோம்.
ம்
மற்றது ஏன் இதை விட உங்களுக்கு குறைஞ்சதெல்லாம் 3/4 இன்ச்சு வந்தோன்னு சொன்னால் அது வந்து இங்கே சேர்க்க நீங்கள் ஒரு 60,000 65,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
60,005. இது வந்து டிவி ஸ்டாண்ட் மாதிரி தானே?
இது டிவி ஸ்டாண்ட்.
டிவி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு அளவான டிவி ஒன்று வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெஞ்சாலும் அப்படியே பொருட்களை அடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஃபேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 6,900 ரூபாயிலிருந்து இருக்கையிலும் 1 இயர் வாரண்டியோட 16 இன்ச்சு ஃபேன் வாரண்டியோட.
ஆ 6,900. ஆ ஆ 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. ஆ ஓகே ஓகே. டேபிள் ஃபேன் 6,900 ரூபாயா. அப்படியே பார்ப்போம். மற்ற உங்களோட அலமாரி ஐட்டமும் கூட இருக்கு என்ன?
ஓ அது மாதிரி ஐட்டமும் கூட இருக்குது.
ம் எல்லாமே.
இது நாங்கள் செய்கிறபடியாக இதை நான் இதை எங்கிட்ட ஸ்டோர் தானே, அதில் வந்து எல்லாத்தையும் இங்கே ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே. இந்த அலமாரி பார்த்தீங்கன்னா 29,900 ரூபா.
இந்த அலுமாரியில் நீங்கள் இன்னொரு பெனிஃபிட் இருக்கு என்னன்னு சொன்னால், இது வந்து ஒரு வாரண்டி கொடுக்குறோம், லைஃப் வாரண்டி மாதிரி கொடுக்குறோம்.
ம் ஆ பவுடர் போட்டு.
இது வந்து பவுடர் கோட். இது வந்து இதில் என்ன இதில் இருக்க வித்தியாசம்னு சொன்னால், இது வந்து கரல் பிடிக்காது லேஸில்.
ஆ
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் கபோர்ட் வந்து கரல் பிடிக்கும். இப்போ கடற்கரை சைட்டில் வச்சு ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு பிறகு இந்த கரல் நார்மலாக இது வேற வலிக்கிட்டுரும்.
ம்
இதில் வந்து நீங்கள் எத்தனை வருஷம் ஆனால் அந்த கரல் பிடிக்கிறது அந்த மாதிரி வராது வராது.
வராது. Okay okay okay. இப்போ எல்லாம் இதில் இருக்க அப்போ எல்லாம் அப்படி தானா? இல்லை இந்த மெட்டீரியல் மட்டும்தான்?
இல்லை இல்லை, அது வேறு, அது வேறு பெயிண்ட்.
ஆ இது வேறு என்ன?
ஓ, இது வேறு.
இது வேறையாம். இது 24,000 ரூபாய். ஒரு கண்ணாடி முன்னுக்கு வரும், double door.
ஓ, double door.
Okay okay. லைட்டான டேமேஜோட இருக்கிறத நான் அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறீங்களே?
ஓ, விலைக்கேற்ற மாதிரி கொடுக்குறோமா.
ஓகே ஓகே, அப்படியே கொடுங்க. மற்ற இந்த சைக்கிள் என்ன விலையாண்ணா? அது கொடுக்குறீங்க.
புது சைக்கிள் கொடுக்குறோம்.
மற்ற இந்த அலமாரி பார்த்தீங்கன்னா 3 டோர் 34,000. 3 டோரானா இல்லை ஒன்று தானே?
மூணு டோர், மூணு டோர்,
ஆ ஓகே. ஆ இதால் இப்படி தரங்க. ஒரு
மூணு டோர் வந்து 27,000 ரூபாயிலேருந்து இருக்கு எங்கள்கிட்ட.
20 ரூபா. ஸ்டார்டிங் உங்கள்கிட்ட அலமாரி எவ்வளோ அந்த இந்த தொடங்குது?
ஸ்டார்டிங் வந்து 16,000, 17,000.
14,000 15,000 வாங்கி கூட மாதிரி இருக்கும்.
இது வந்து 35 டிவி ஸ்டாண்ட்.
இது
இது வந்து 17,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ
ஆனால் இதுல வேறு விலை வந்து இது வேறு. ஆனால் இது வந்து ஏன் நீங்கள் 17,000 கேட்டீங்கன்னு சொன்னால், இது எங்கிட்ட வந்து டிஸ்பிளேக்கு வைக்கிற பொருள்.
விலை
ஆனால் எந்த இது ஒரு டேமேஜும் இல்லை.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கீறலோ இது ஒன்றுமே காட்ட மாட்டீங்க, ஒன்றுமே இல்லை.
கீறல் ஒன்றும் இல்லை என்ன? ஒரு டேமேஜும் இல்லை. 14,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஏன்டா டிஸ்பிளேக்கு வச்சாதான் இப்போ கொடுக்குற பொருட்கள் இப்படி தான் கொடுக்குறோம். என்ன மேலேயான இதில்
மற்ற இஞ்சியில் ஒரு கபோர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 டோரில் இருக்குது.
கபர்டு 3 டோரா? ஆ
3 டோரில் இருக்குது. நீங்கள் இதை வந்து வீட்டில் டிஸ்பிளேக்கும் பயன்படுத்தலாம், இல்லை நீங்கள் உடுப்பு வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம் ம்
ஆனால் இதில் நீங்கள் இது இந்த விலை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து நாங்கள் இது புதுசு அடிச்சு கொடுத்தோம்னா 65,000 ரூபா கொடுப்போம். இது வந்து நாங்கள் 35,000 ரூபாய் கொடுக்குறோம்.
65,000 ரூபா. 35,000 ரூபா.
35,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓ ஓகே ஓகே.
ஆனால் இதுலேயே நீங்கள் 35,000 கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. லோக்கல் காலுகளில் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது.
ஆ
அதெல்லாம் அந்த ப்ரைஸை கொடுக்குறோம்.
லைட்டாக திருத்தலாம் தானே என்ன?
ஓ, திருத்தினா நீங்கள் நல்ல இது நாங்கள் செய்கிற நாங்களே திருத்தலாம்.
ம்
இது நாங்களே ஒரு நார்மலாக விலை போட்டு விற்கலாம். ஆனால் நாங்கள் அதை கொடுக்கணுன்றதுக்காக அந்த ப்ரைஸை கொடுக்குறோம்.
கொடுக்கணுன்றதுக்கான கொடுக்குறீங்களா? ஓகே. இஞ்சாலையும் ஒரு ரெசின் டேபிள் ஒன்று இருக்கு என்ன? கண்ணாடி ரெசின் டேபிள்.
கண்ணாடியில் லைட் போட்டு வரும். இது லைட் வந்து வரும்.
லைட் இருக்கு. ஆ ஓகே.
நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பழையில வந்து 45,000 அடிச்சிருக்கிறோம்.
ம்
அது நார்மலாக டிஸ்கவுண்ட் இருக்குது.
44,000. ம்
ஆனால் இந்த ரெசிடென்ட் 25,000 ரூபா கொடுக்குறோம்.
25,000 ரூபா கொடுக்குறீங்களா? ம் அது டேமேஜுகள் பெருசாக இல்லை என்ன? இது ஓகே, சும்மா டஸ்ட் அடிச்சா தான் இருக்கும் இல்லையா, டேமேஜுகள் இல்லை.
டேமேஜ் ரெண்டு இல்லை.
மற்ற நார்மலாக இஞ்சாலையும் இது என்ன?
இந்த டிவி ஸ்டாண்ட் வந்து புது டிவி ஸ்டாண்ட்.
டிவி ஸ்டாண்ட். ம்
இது வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து 32 டிவி வைக்கிற வந்து 28,000 ரூபாய் தரோம்.
28,000. எவ்வளோ அது விற்கும் நார்மலாக?
இது வந்து 32,000 அப்படி ஒரு 28,000.
ஆ அப்படி போகிற 28,000. இப்போ சில பொருட்கள் ஒவ்வொரு வீதத்தை பொறுத்துன்னு எல்லாமே 80 வீதம் இல்லை, சில ஒவ்வொரு பொருட்களை பொறுத்தா 80 வீதம்.
ஒவ்வொரு 80% மட்டும் இல்லை.
மற்ற கதிரையும் இருக்கு என்ன?
அதில் பிளாஸ்டிக் அதில் வந்து 2 வருஷம் வாரண்டியோடு எடுக்கலாம்.
பிளாஸ்டிக் கதிரையும் 2,300ஆம். அப்படி அங்காலயம் என்னென்ன இருக்கும் பார்ப்போமே.
இந்த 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 டிவி ஸ்டாண்ட்லாம் நீங்கள் வந்து ஒரு 4,500 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ 4,500 ரூபா எடுத்துகிட்டு கொண்டு போகலாம், அவ்வளோதான்.
ஓ ஓ
ஓகே. கதிரை ஐட்டங்கள் மரக்கதிரை ஐட்டங்களும் இருக்கும்ண்ணா.
மரக்கதிர ஐட்டங்களும் இருக்கும்.
ஆ ஆ ஓகே. அங்கால இருக்கு என்ன? ஓகே.
இது
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து 11,900க்கு எடுக்கலாம்.
11,900.
ஓ, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் இருக்கும்.
ஆ, ஒரு இது ஒரு கபர்ட் வந்தேன்.
ஒரு கபர்ட் வந்து
இதே மாதிரி 10 எல்லாமே அப்படித்தான். இதுக்கு ரெண்டு லாட்சி மாதிரியும் இருக்குன்னு.
இதுக்கு இது வந்து 13,900, சாரி 12,900.
13,900. 12,900.
ஓ
ஆ, இந்த கலர். இது என்ன மரங்கள் எதுவும் வித்தியாசப்படுமா இல்லை சும்மா ஒரு கலருக்காண்டியா?
இல்லை, கலர்கள் மாற்றி போர்டு தானே எல்லாம் கலர் இருக்குமா?
கலருக்காண்டி வித்தியாசப்படுதான்.
இல்லை இல்லை, மற்ற அது இது வேறு சைஸ், அது வேறு சைஸ்.
11,900. ஆ, சைஸ் வேறு என்ன? ஓ, அதை தான் சொன்னேன்.
ஆ
இங்கே இதில் லாச்சி இது மூன்று இது இருக்குது.
ஓ,
ஆ, இதுக்கும் இதுக்கும் மூன்று இருக்குது. இது ஒன்று வந்து.
இது ஒன்று இருக்கு.
ஓகே ஓகே, அப்படியா? இந்த இந்தியாவில் கதிர ஐட்டங்களும் இருக்குது. பிளாஸ்டிக் கதிரை
அப்படி இங்கே இதுலாம் உங்களுக்கு மர சோஃபா செட். இது வந்து நீங்கள் 3 2 1 வந்து வெறும் 50,000 ரூபாய்க்கு தரலாம்.
சோஃபா set
2 1 டீப்போவும் தருவோம்.
3 2 1. Okay okay. 50 டீப்பம்
3 2 1 வந்து 50,000. நீங்கள் இதில் வந்து ஒரு 15 செட் கிடக்கு.
15 செட்.
தாராளமாக அந்த 15 செட் முடிய மட்டும் வந்து எடுக்கலாம்.
ஆ ஆ
இதில் வந்து ஆஃபீஸுக்குரிய டேபிள்களும் இருக்குது. இது வந்து எங்களோட ஷோரூம்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கேன்னு சொன்னால் நீங்கள் எங்கள்கிட்ட பழைய ஸ்டாக், இது டேமேஜே இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் 19,000, 18,000, 17,000க்குலாம் எடுத்துக்கலாம். சாரி, 14,500லேருந்து எடுத்துக்கொள்ளலும். ரெண்டு சைஸில் இருக்குது. 14,500 வந்துறது வந்து 3க்கு 2 அந்த ப்ரைஸ்லேருந்து எடுத்துக்கொள்ளலும். மற்ற வந்து இங்கால நம்ம சொன்ன மாதிரி சாப்பாட்டு கதிரைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் 7,000 ரூபாயிலேருந்து எடுத்துக்கொள்ளலும்.
ஆ, 7,000 ரூபாயிலேருந்து இருக்கா? ஓகே. 12,200 அடிச்சு வட்டி 7,000 ரூபா கொடுக்குறீங்களா?
7,000 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே. மற்ற இந்தியாலேயும் சோஃபாண்ட இதுகள்லாம் இருக்கு.
சோஃபாக்கள், மற்றது குசன் சோஃபாவும் இருக்குது.
ம்.
மற்ற இங்கே டைனிங் டேபிள், இந்த கிளாஸ் போடுற டைனிங் டேபிள்.
கிளாஸ்.
இது வந்து மொத்த கிளாஸ் ஃபுல்லாகவே கீழே ஃபுல்லாக மரத்தில் வரும், மேலே சும்மா கிளாஸ் போட்டுருவோம்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் உங்களை வீட்டு தேவையான மாதிரி எதுவும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த வீடியோ பார்க்க மறந்தாலும் இதே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு வீட்டு தேவையான என்ன பொருள் என்றாலும் அதே டிசைனில் அதே மாதிரி செய்து தருவோம்.
ம் சரி சரிங்க. Okay okay.
அது நீங்கள் என்ன கட்டிலாக இருந்தாலும் சரி, டைனிங் டேபிளாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு தேவையான எந்த ஃபர்னிச்சரும் நீங்கள் எங்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம். ஓகே, இப்போ நாங்கள் அங்காலயம் போய் பார்ப்போம் என்னென்னு இருக்கு. வேறு கதிர ஐட்டங்கள் என்ன?
கதிரை ஐட்டங்கள், தொட்டில்கள், மற்ற டைனிங் டேபிள்கள்.
வேறு. ம். டைனிங் டேபிள் எல்லாம்.
இது வந்து எங்களோட ஸ்டோர் ரூம்ன்றபடியாக எல்லாம் அப்படியே வச்சிருக்கிறோம். நீங்கள் இங்கேயும் வந்து பார்த்துக்கலாம், எங்களோட
ஆ ஆ, உங்களோட ஷோரூம்.
ஸ்டோர் ரூம்லேயும் வந்து பார்த்துக்கலாம். கேகே ஸ்டோரில் மனோராஜந்தி பக்கத்தில் மங்களா ஸ்டோர் ரூம், அதுலேயும் வந்து
ஆ, ஓகே ஓகே. மங்களா ஸ்டோர் அங்கேயே நீங்கள் பார்த்து கொள்ள இருக்கும்.
டைனிங் டேபிள் இருக்குது. டைனிங் டேபிள் 5 முதிரை.
5 முதிரை டைனிங் டேபிள் என்ன?
இது வந்து கிளாஸ் வரும், நடுவில் கிளாஸ் இல்லாமல் வரும்.
ம் ம்
இதெல்லாம் நீங்கள் 1.20 அப்படியெல்லாம் எடுக்கலாம்.
ம் ம் 6 கதிரையோ 1.20 அப்படி வருமா 6 கதிரையோட.
6 கதிரையோட.
இஞ்சால இது என்னன்னா பெட்டா?
இது வந்து பெட், அந்த குஷன் பெட்.
என்ன வித்தியாசமாக இருக்குது இந்த ஸ்க்ரூ வந்து
இது வந்து ஸ்க்ரூ வந்து ஹெட் போட்டுறது இதில் வச்சு அலங்காலடாக்கு.
ஹெட். ஆ ஆ ஆ ஆ அந்த ஃபாரின் ஸ்டைலில் அங்கால இருக்கிறேன்.
இது வந்து நான் இதில் கழட்டி வச்சுக்கிறேன். நான் இதை உங்களுக்கு எங்கட அடுத்த வீடியோ நீங்கள் போட காதில் காட்டு.
அதில் காட்டுவோம். Okay okay. இப்போ இஞ்சாலையும் கதிரை ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாக இருக்கு.
கதிரை வச்சு ஊஞ்சாலுகள், கட்டிலுகள்.
ஊஞ்சல் இங்கே ஒன்று ஊஞ்சல்கள், கட்டில்கள். மற்ற இஞ்சாலையும் கதிரைகள் ஒவ்வொரு மரத்தில் இருக்கேன்னு ஒவ்வொரு இதில். மற்ற இஞ்சால சோஃபா தான் ஃபுல்லாக என்ன?
சோஃபா என்ன மாதிரி எவ்வளோ என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா விலை?
சோஃபா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே 39,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
39,900 என்ன அந்த சோஃபா?
39,900.
இந்த ரெண்டு பேருக்கான இது என்ன?
211 11 39,900.
211
இதில் நீங்கள் தாராளமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் இங்கே பார்க்கலாம், வேறு எங்களோட ஷோரூமில் வந்து பார்க்கலாம்.
உங்களோட ஷோரூம் மங்களா ஷோரூமுக்கு போய் பார்க்க முடியுமே.
மற்ற வந்து இதுலேருந்து அவங்க அடுத்ததில் பிளாக் மேஷும் இருக்கிற வந்து உங்களுக்கு 56,000 ரூபா போட்டுதெல்லாம் 3 2 1 பெரிய செட்.
ஆ அதான் பெரிய செட்டு.
அது 72,000 ரூபாய்க்கு 56,000 ரூபா போட்டுதெல்லாம்.
ம் ம் இந்த ஒவ்வொரு எவ்வளோ கலர்ஸ் வேறுன்னு இப்போ எங்களுக்கு தேவையான கலர் வேணும்னா நீங்கள் செய்து தருவீங்களா? அப்போ
எங்கிட்ட ஒரு 20 விதமான கலர் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான கலர்னு சொன்னால் அதே மாதிரி அடித்தரலாம்.
20 கலர். ஓ எடுத்துடலாம். ஓகே ஓகே. இது என்ன ஊஞ்சல் என்ன?
இது வந்து தொட்டில், சின்னாங்கல்ல தொட்டில் கலட்டி வச்சுக்கலாம்.
தொட்டில் தொட்டிலா கலாட்டி வச்சுக்கிறேன். அப்புறம் ஃபிட் பண்ணணும் என்ன? ஓகே. மற்ற ஃபுல்லாகவே அங்கால மரக்கதிரிகள் அதுகள் என்னென்ன இருக்குது வேறு அதுக்கு?
மர கட்டில்கள் அங்கால வந்து மர கட்டில், மர தொட்டில்கள், மற்றது டைனிங் டேபிள்கள், மற்றது பின்னல் செட்டுகள்
ம் அதுகெல்லாம் இருக்குது என்ன?
அதெல்லாம் இருக்கு.
ஓகே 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 வாங்க. அதில் முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டியிருப்போம் என்ன?
ஓ ஓ நீங்கள் இங்கே வந்து பார்க்க இங்கே வந்து உண்மை மெயினான விஷயம் வந்து 80 விதமான ஆஃபருக்கு நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி தான்.
ஓவரால் எல்லாம் காட்டி. ம் ம்
அதை விட நீங்கள் உங்களுக்கு தேவையான சாமான், உங்களுக்கு வேறு சாமான் வேணுமென்றாலும் எங்களோட ஸ்டோர் ரூம்லேயும் வந்து offer போட்டிருக்கிறோம்.
ம் அங்கேயும் போட்டிருக்கு.
அங்கேயும் offer நார்மலாக போட்டிருக்கோம். சித்திரைக்குரிய offer போட்டிருக்கிறோம்.
ம்
அங்கேயும் வந்து ப்ரைஸ் ரேட் நீங்கள் சோஃபா எல்லாம் இங்கே பார்க்குற சோஃபா வந்து அங்கேயும் அதே ப்ரைஸ் தான், அதே ப்ரைஸ் தான்.
அதே ப்ரைஸ் தான் கொடுக்குங்க. ஆ
சோஃபாக்களெல்லாம் ஒரே ப்ரைஸ். இப்போ நான் சொன்ன வந்து 80 விதமான சாமான்கள் வந்து எங்கள்கிட்ட டிஸ்பிளே இருந்ததும் எங்களால் கொடுக்கக்கூடிய சாமானியம் தான் நீங்கள் கொடுக்குறோம்.
ம் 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 அங்கே இப்போ அதையும் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறோம் உங்களுக்கான ஷோரூமையும். மற்ற இப்போ சோஃபா கஸ்டமைஸ் பண்ணுமா எடுக்கலாமே என்ன? இப்போ எங்களுக்கு தேவையான கலரில் எத்தனை கலர்ஸ் இருக்குண்ணா அதில்?
ஒரு 20க்கு மேற்பட்ட கலர் இருக்குது நார்மலாக.
20க்கு மேற்பட்ட கலர்ஸ் இருக்குன்னு ஒவ்வொரு விலையில் உங்களுக்கு.
நீங்கள் சோஃபான்ற கலரும் இது பண்ணலாம், சோஃபான்ற சைஸ் எல்லாம் கூட்டி குறைக்கலாம்.
ஓகே.
மற்ற வந்து உங்களுக்கு சிங்கிள் வேணுமா, டபுள் வேணுமா, ட்ரிபிள் வேணுமானாலும் பிரிச்சு எடுக்கலாம்.
ம்
ஆனால் பிரிச்செடுக்க வந்து என்ன ரீசன் சொன்னால் எங்கிட்ட மிதமாக இருந்தால் தான் தருவோம், இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அதை அடித்து தருவோம்.
ம் ஓகே ஓகே. இப்போ 10% 80% வரைக்கும் offer கொடுக்குறீங்க சில பொருட்கள்.
offer கொடுக்குறோம். ஓ.
ஓகே ஓகே. எல்லாத்தையும் பார்த்துருப்போம். ஓவரால் எல்லாமே இங்கே ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டியிருப்பேன். எல்லாமே ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இங்கே எல்லா தளவாடங்களுமே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வேணுமெண்டா எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கோம். நாங்கள் உங்கள் 2K Ceylons. Okay, bye.